வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான கீரை கடையில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வகையில் உணவுகள் தான் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். அந்தமாரி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த கீரையை வச்சு தான் நம்ம வந்து கீரை கடைஞ்சி சாப்பிட போகிறோம். இது வந்து தண்டு கீரைங்க. இதை வச்சு தான் நான் வந்து பச்சை தக்காளி போட்டு கீரை கடைய போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா இதை சாப்பிட்டா. அதே நேரத்தில் இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போதைக்கு இந்த வெயில் காலத்துக்கு இதை அதிகமாக சாப்பிட்டோம்னா ரொம்ப நம்ம உடம்பை வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். இந்த கீரையை நம்ம எப்படி கடையலான்றதை பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அவன் பாட்டு நீ சொன்னான்டா,
நம்ம வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டோம்.
இது சொன்னாங்க, எனக்கு தெரியவே தெரியாது.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
தவறா இருந்தாங்க.
இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம்.
நான் தவறா பண்றாங்க. அப்பா சொன்ன பேசுவாங்க.
கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 4 காஞ்ச மிளகா போட்டுடலாம். இந்த அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. இது 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பச்சை தக்காளி போட்டுடலாம். பச்சை தக்காளி தாங்க இந்த கீரைக்கு வந்து டேஸ்ட்டே. கீரைக்கு ஒரு அரை மடங்கு கீரைனா கால் மடங்கு அளவுக்கு பச்சை தக்காளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கீரை வந்து நம்ம வேக வச்சு அதுக்கப்புறம் கடைஞ்சிட்டு நம்ம தாளித்து கொட்டுவோம். அந்த டைப்பும் நல்லா, அந்த மாதிரி செய்கிறதும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வதக்கி அதுக்கப்புறமா நீங்கள் கடைஞ்சி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தான் கீரை கடைஞ்சி சாப்பிடுவீங்க. ஏன்னா டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வெங்காயமும் போட்டுட்டேன். ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வதக்கணும்.
இப்போ நம்ம கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் கரெக்டாக போட்டிருக்கிறேன். பத்தலைனாலும் நம்ம சேர்த்துக்கலாம், அதிகமாக தான் போகக்கூடாது. இப்போ நான் அலசி எடுத்து வச்சிருக்கிற இந்த கீரையை நம்ம வந்து இது கூட சேர்த்துடலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கீரையை நல்லா அலசுங்க. இப்போ நம்ம அந்த அறுவடை பண்ணதுலேருந்து இந்த கீரை நம்ம கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் இது வந்து எந்த அளவுக்கு வந்து சுத்தமாக வரும்ன்றது தெரியாது. இப்போ அந்தந்த கீரையை நல்லா அலசிட்டு போடுங்க. ஒரு 4 தண்ணியாவது ஊற்றி அலசுங்க. ஏன்னா வெளியிலேருந்து நம்ம வாங்குற எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி செய்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் நல்லா அலசிட்டேன் கீரையை. அலசி அந்த கீரையும் இதோடு சேர்த்து நம்ம போட்டு வதக்கலாம். கீரையோடு சேர்த்து நம்ம வதக்கிட்டு கடைய வேண்டியதாங்க, வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கீரை. நிறைய பேர் வந்து வேக வச்சு தாங்க கடைவாங்க, இந்த மாதிரி வந்து கடைய மாட்டாங்க. வதக்கி அதுக்கப்புறம் கடைஞ்சி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கீரையில் வந்து கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து நல்லா நம்ம இந்த கீரையிலேயே வேக வைக்கிறதுலேயே சுண்ட வச்சு அதுக்கப்புறம் நம்ம கடையும் போது இந்த கீரையும் வெந்துடும், தண்ணியும் வந்து சுண்டிடும். இதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்க்கணும். நான் வந்து மறந்துட்டேங்க, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் நம்ம லேசாக அப்படியே தூவி விட்டுறலாம். ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பெருங்காயம் சேர்க்கறதுனால. நம்ம மிளகாலாம் போடும்போதே இந்த பெருங்காயத்தூளை அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். நான் மறந்ததுனால இப்படி சேர்க்குறேன். நீங்கள் வந்து எண்ணெயோடு சேர்த்து போட்டு வதக்கிடுங்க. பார்த்தீங்களா, தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தண்ணியை இந்த கீரை வேக வைக்கிறதுலே நம்ம சுண்ட வச்சிடணும்.
இந்த கீரைக்கு இந்த பச்சை தக்காளி தாங்க ரொம்ப டேஸ்ட்டு வந்து அதிகமாக தரக்கூடியது இந்த பச்சை தக்காளி தான். நம்ம வீட்டில் வந்து தோட்டம் இருக்குது, அதனால நம்மளுக்கு தக்காளி நிறைய விளைஞ்சி வருது. சரி, நான் இந்த கீரைக்கு பச்சை தக்காளி நம்ம போட்டு கடையணுன்றதுக்காக நான் பச்சையாக பறிச்சுட்டு வந்து செய்கிறேன் இந்த கீரை. இந்த டைப்லேயும் நம்ம வந்து இந்த பச்சை தக்காளியே கடையலாம். கீரையே சேர்க்காம வெறும் பச்சை தக்காளி மட்டும் போட்டு நான் போட்ட அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு வேக வச்சு நீங்கள் கடைஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. வெறும் தக்காளி மட்டும் போட்டு இந்த மசாலாலாம் போட்டு நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சு கொஞ்சம் வேக விடுவோம். இப்போ நம்ம கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் வந்து ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப வேக்காடு ரொம்ப அதிகமாக வேக வைக்கக்கூடாதுங்க. அந்த பச்சை கலர் வந்து கொஞ்சம் தெரியணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் போயிடும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதை எடுத்து நம்ம அப்படியே கடைய போகிறோம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தண்ணிலாம் ஊற்றாமல் இதை அப்படியே கட்டியாக கடைஞ்சி நம்ம சுட சுட சாதம் போட்டு இந்த கீரையை ஒரு கரண்டி போட்டு அது மேலே ஒரு சொட்டு நல்லெண்ணெய் பச்சையாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு கரெக்டான வந்து மேட்சிங் வந்து சைடிஷ் என்னன்னு பார்க்குறீங்களா? அதுவும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். இந்த கீரை கடைஞ்சேன்னா நான் எப்போவுமே செய்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக நான் சொன்ன மாதிரி இந்த காம்பினேஷனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு இந்த மாதிரி ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.